எங்கள் தமிழ்நாடுல வரோம். அங்கே தமிழ் ஆள் எங்களுக்கு ரொம்ப பிடிக்குது. நான் 5 வருஷம்ல இருக்கேங்க. 5 வருஷம்ல சின்ன வயசு, தாடி கீடி எல்லாம் இல்லை, அதில் நான் வந்துச்சு. அப்புறம் நிறைய ஆள் வரும், அண்ணா மாதிரி பேசுகிறா, அக்கா மாதிரி பேசுகிறா, அதில் கொஞ்சம் ஃப்ரெண்டு மாதிரி, அதுக்கு நல்லா இருக்கும். தமிழ்நாடு எங்களுக்கு ரொம்ப பிடிக்குது. நான் வேறு டில்லி, மும்பை எதுவுமே போயில்லை. ஃபர்ஸ்ட் டைம் எங்கே வருது. அப்புறம் இங்கே நல்லா இருக்கும். அங்கே ஊர் சைடு ரொம்ப கொஞ்சம் ஃபேக்ட்ரி இல்லை, வேலை இல்லை, ஹோட்டல் பெரிய பெரிய ஹோட்டல் இல்லை. எனக்கு என்னென்ன தெரியும், இதை எங்கே வருது, எங்கள் சம்பளம் கொஞ்சம் அதிகமாக தருவீங்களா, இது எங்கே வருது.
நம்ம பேர் பப்பு. நான் இங்கே கோயம்புத்தூர் 15 வருஷம் வேலை செய்கிறேன். எந்த பிரச்சனையும் இல்லை. ஊர் தமிழக நல்லா பார்க்குறேன், இன்னொரு நல்லா பார்க்குறாங்க. அண்ணா தம்பி அம்மா எல்லாமே இங்கே இருக்கு. நல்லா சப்போர்ட் பண்ணுறவங்க. இன்னொரு யாரே ஃபேக் நியூஸு போட்டு விட்டாங்க. எந்தவே பிரச்சனை எல்லாமே நம்ம நல்லா இருக்கு.